எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பெரிய நான் மிகவும் மதிக்கும் ஆளுமைகள் முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கங்கள். நம்ம எல்லாரும் இங்க இப்படி ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்துருக்கோமே, எப்படின்னு தெரியுமா? நம்ம பெயர்களுக்கு பின்னாடி சாதி பெயர்கள் இல்லை. சோம இளங்கோவன், பாலா சுவாமிநாதன், மோகன் தண்டபாணி, எழிலன் ராமராஜன், இப்படியெல்லாம் நம்ம பெயர்கள் மாறி போயிருக்கே, அது எப்படி தெரியுமா? நம்ம பக்கத்துல உட்காந்துருக்கவங்க, நமக்கு எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கவங்க, இவங்க என்ன ஜாதியா இருக்கும் அப்படின்னு மறந்து கூட நம்ம யோசிக்கிறது இல்லையே. அந்த மனப்பக்குவம் வந்தது எப்படின்னு தெரியுமா? நான் கணவன், இவள் மனைவி, அப்படி இல்லாம இவள் எனக்கு இணையானவள் என்று பெண்ணை சரிக்கு சமமாக மதிக்கும் அந்த மாண்பு வந்தது எப்படின்னு தெரியுமா? நான் விருப்பப்படுறப்ப குழந்தை பெத்துக்குவேன், விருப்பம் இல்லைன்னா பெத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம இன்னைக்கு துணிச்சலா சொல்றோமே, நம்மை சொல்ல வைத்தவர் யாருன்னு தெரியுமா? அவர் இந்த உலகத்திலே இல்லைங்க, 50 வருஷமா இல்லை. ஆனாலும் இன்னைக்கும் பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல அப்படின்னா அது அவர் ஒருத்தர் பேரை கேட்டா மட்டும்தான். அவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தின் 100வது ஆண்டு இது. அந்த கொண்டாட்டத்தை பத்தி கொஞ்சமா உங்களுக்கு சொல்றதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். இந்த சுயமரியாதை இயக்கம் இது வெறும் எண்ணிக்கையை கொண்டாடும் கொண்டாட்டமா? இல்லை, அந்த இயக்கம் செய்த எண்ணிலடங்காத செயல்பாடுகளை கொண்டாடும் கொண்டாட்டம். இன்னமும் கூட நாம் எண்ணி எண்ணி களை பறிக்க வேண்டிய அவசியத்தை சொல்லும் கொண்டாட்டம். இந்த சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய காலத்தில் நடந்த போராட்டங்களை பற்றி ஒரு சின்ன கதையை நான் சொல்லிட்டு போயிடுவேன். Next slide please. இது 1920கள் அந்த காலகட்டத்தில் நடந்தது. ஆங்கில அரசு ஐரோப்பிய கல்விக் கொள்கையை அடிப்படையாக வச்சு நிறைய பள்ளிக்கூடங்களை இந்தியா முழுக்க தொடங்கிடுச்சு. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கமிட்டி தனியாக பள்ளிக்கூடங்களை தொடங்குது. அப்படி தமிழகத்தில் வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணியனார், இவர் யாருன்னு நமக்கு தெரியும், நான் கடைசியா சொல்றேன். அவரு ஒரு குருகுலத்தை தொடங்குறார். சரி, நல்ல காரியம் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஆசிரமம் கட்டுறதுக்காக சேரன் மாதேவிங்கிற ஊர்ல ஒரு 30 ஏக்கர் நிலத்தை கானாடு காத்தானை சேர்ந்த சண்முகனார் கொடுக்குறாரு. அப்புறம் காங்கிரஸ் கமிட்டி வேற 10,000 ரூபாய் நிதி கொடுக்குது. அந்த காலத்து பணம். நிறைய மக்கள் நன்கொடை எல்லாம் கொடுக்குறாங்க. குருகுலம் தொடங்கி நடக்குது. இந்த குருகுலத்துல பிற்காலத்துல, அதாவது இந்தியா விடுதலை அடைந்த பிறகு சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக இருந்த ஓமந்தூர் ராமசாமியார், அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா தேடி படிக்க வேண்டிய ஒரு பெயர். ஓமந்தூர் ராமசாமியாருடைய மகன் இந்த குருகுலத்துல படிக்கிறார்.
அப்ப பிள்ளை விடுமுறைக்கு வீட்டுக்கு வரும்ல, அப்ப கேட்போம்ல, என்னப்பா பள்ளிக்கூடம் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்போம்ல. அப்ப அந்த பையன் சொல்றாரு, குருகுலத்துல எங்களுக்கு தனியா சாப்பாடு போடுறாங்க, உயர் சாதி பிள்ளைகள்னு சொல்லப்படுகிற பிள்ளைங்களுக்கு தனியா சாப்பாடு போடுறாங்க, எங்களுக்கு எல்லா நாளும் ஒரே சாப்பாடு தான், சாதா சாப்பாடு தான். ஆனா அந்த பிள்ளைகளுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு விசேஷ நாள்கள்ல எல்லாம். அப்புறம் பழைய கஞ்சியை வேற எங்களுக்கெல்லாம் ஊத்துறாங்கன்னு சொல்லி சில பிள்ளைங்க ஆசிரமத்தை விட்டே ஓடிருச்சு, தண்ணி பானை கூட எங்களுக்கும் அவங்களுக்கும் தனித்தனி தான் அப்படின்னு அந்த பையன் வந்து சொல்லிட்டார். இந்த பையன் மட்டும் இல்ல, பல பெற்றோர்களிடமிருந்து புகார் கடிதம் காங்கிரஸ் கமிட்டிக்கு போகுது. பிள்ளைகள் மனதில் சாதிய பாகுபாடை விதைக்கும் வேலை குருகுலத்தில் நடக்கிறது அப்படின்னு போகுது. அந்த நேரத்துல காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக வரதராஜுலு ஐயா இருக்காங்க, செயலாளராக தந்தை பெரியார் அவர்கள் இருக்காங்க. அப்ப தந்தை பெரியார் அவர்கள் வைக்கம் போராட்டத்துக்கு போய் கடுங்காவல் சிறை தண்டனை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்த நேரம். அதனால இந்த பிரச்சனையை வரதராஜுலு ஐயா கையில் எடுத்துக்கிறாங்க. முதல்ல பேசி பார்ப்பாங்கல்ல, என்ன பேசுறாங்க, நம்ம பொதுநலத்துக்கு சமூக சேவையில இருக்கும் போதாவது பிறப்பால் ஏற்றத்தாழ்வுகளை பார்க்க கூடாதுங்கிற கொள்கையை நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம ஒன்று சொன்னோம்னா அடுத்த பக்கத்துல இருந்து ஒரு வாதம் வரும்ல, அவங்க சொல்றாங்க, என்னங்க குருகுலத்துல 25 பிள்ளைங்க படிக்குது, நாங்க ரெண்டே ரெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டு தனியா சாப்பாடு போடுறோம், இது ஒரு பிரச்சனையா? அதே மாதிரிதான் வைக்கத்துல 4 தெரு இருக்கு கோயிலை சுத்தி, 3 தெருவுக்குள்ள போய்க்கோங்கன்ட்டோம், ஒரே ஒரு தெருவுக்குள்ள போகாதீங்கிறோம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ஏன் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் தேசிய பிரச்சனையாக்குறீங்க? போய் நாட்டு விடுதலைக்கான வேலை கிடக்கு பாருங்க. அப்போ தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாரு, நாம பிறந்து வளர்ந்து நாம உருவாக்கிய நாட்டுல ஒரு தெருவுக்குள்ள நம்மளே போகக்கூடாதான், அவங்க முன்னாடி வரக்கூடாதான், உட்காரக்கூடாதான், சாப்பிடக்கூடாதான், நமக்குன்னு சுயமரியாதையே இல்லையா? சுயமரியாதை இல்லாத போது சுதந்திரம் ஏது? பார்த்தாங்க, நீங்க என்ன மாநில காங்கிரஸ் கமிட்டியோட தலைவரும் செயலாளரும் தானே, நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மகாத்மா காந்திக்கு உங்களை பத்தி புகார் அனுப்புறேன்னு சொல்லி அனுப்புனாங்க. என்ன எழுதுனாங்க தெரியுமா? இன்னைக்கு சமபந்தி போஜனம் போட சொல்லுவாங்க, நாளைக்கு இதுவே சாதி மறுப்பு திருமணங்களா மாறும், முதலாளி தொழிலாளி முறையெல்லாம் உடையும், அதுக்கப்புறம் இந்த சாதிய கட்டமைப்பே உடைஞ்சு போயிடும், அதனால இதை இப்பவே நிப்பாட்டிருங்க, சட்டவிரோதமான செயல்னு சொல்லிடுங்க அப்படின்னாங்க. இதுவரைக்கும் குருகுல பிரச்சனையாக இருந்ததை போராட்டமாகவே மாற்றினார்கள். அதுக்கப்புறம் பார்த்தார் வரகநேரி வெங்கடேச சுப்பிரமணியனார் அந்த குருகுல தலைமை பதவியிலிருந்து விலகிட்டார். இந்த போராட்டங்கள் வந்த பிறகு குருகுலத்தில் பல மாற்றங்கள் நடந்தன. அவங்க பயப்பட்ட மாதிரியே சமுதாயத்தில் சாதி மறுப்பு திருமணம் நடந்தது, முதலாளி தொழிலாளி முறை கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சது. நம்ம எல்லாரும் படிச்சு ப்ரொஃபஷனல்ஸா இங்க உட்கார்ந்துருக்கோம். இதைத்தான் சுயமரியாதை இயக்கம் செய்தது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
இது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் ஸ்லைட் ப்ளீஸ். அடுத்த ஸ்லைடே போடலையா நீங்க? சரி, போயிட்டாங்க. தந்தை பெரியார் அவர்களுக்கு முன்னாடியே இந்த சுயமரியாதைக்காக போராடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு சென்னையில் டி நகர் தெரியும், நிறையா துணிமணிலாம் வாங்கியிருப்போம். அந்த டீக்கு பின்னாடி இருக்க தியாகராயர் யார்? தன் பெயருக்கு பின்னாடி பறையன் தாழ்த்தப்பட்டவன் என்று எழுதி கொண்டவன் யார்? இன்னைக்கு நம்ம டிசைன் டிசைனா டிசைனர் பிளவுஸ் போடுறோமே, ஒரு காலத்துல நம்ம ரவிக்க போடுறதுக்கே தடை இருந்தது. முதல் முதலில் ரவிக்க போட்டு திருமணம் செய்த பெண் யார்? இதெல்லாம் தெரியணும்னா, நாம் தலை நிமிர்ந்த வரலாறு தெரியணும்னா இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு ரூம் நம்பர் 216Aக்கு வாங்க. சுயமரியாதை இயக்கத்தை பற்றிய முழு வரலாற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு சமபந்தி போஜனம் தான் இங்கே நடக்கும். சாப்பிட்ட பிறகு தூங்குவதா விழித்துக் கொள்வதா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள் தோழர்களே. சந்திப்போம், சாதியை ஒழிப்போம், சமத்துவம் தமிழரின் தனித்துவம் என்று உரக்கச் சொல்வோம். நன்றி.